மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுதலை பெற ஜெபம். அன்பான ஆண்டவரே, உலகமும் அதன் குடிகளும் உம்முடையது என்று வேதம் கூறுகின்றது. அதன்படி உம்மிடத்திலோ எல்லா நலன்களும் செல்வமும் உண்டு. நானும் மிகுந்த வறுமையிலும் கடன் தொல்லையிலும் வாடுகிறேன் என்றாலும், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற விவிலிய வார்த்தையை நம்பி நீர் என் குறைகளை தீர்க்கும்படி இன்று உம்மிடத்தில் மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, நீர் என் ஆடம்பரமான செலவுகளாலோ நான் ஏழை எளியவர்களுக்கு இறங்காத காரணத்தினாலோ எனக்கு இந்த நிலை இன்று வந்திருக்கலாம். ஆனாலும் என் குறைபாடுகளை நினைத்து நான் உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கின்றேன். இயேசுவே, உம்மிடத்தில் கிருபை நிறைந்த மீட்பு உண்டு. அன்பான ஆண்டவரே, என்னை ஆசிர்வதியும். எனக்கு கடன் கொடுத்தவர்களை நான் ஏமாற்றி விடாதபடி என்னை பாதுகாத்தருளும். அவர்களுக்கு கஷ்டம் ஏற்படுத்தாமல் இருக்க எனக்கு அருள் புரியும். அவர்கள் கண்களில் எனக்கு தயவு கிடைக்க செய்தருளும். உம் அருள் என் மீது நிறைய பொழிந்து என் கடன் பிரச்சனையை மாற்றி மனதில் அமைதியை அருளும். வருங்காலத்தில் அளவில்லாமல் என்னை ஆசிர்வதித்து வருமானத்தை பெருக்கி ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் உதவி செய்ய தேவையான ஆசியை பொழிந்து.